பிடிக்கலையாங்கிறான். நாங்க போய் தர்காவுல முக்காடு போடலையான்னு இந்த பொம்பளை கேக்குது. என்ன கேட்கிறோம், நீ என்ன சொல்ற? நம்ம என்ன கேட்கிறோம்? பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்கு வேலை சொல்றான் அவன். நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க என்ன சொல்ற? எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு, அதை கொடு. அதை தவிர வேற எதுல எங்களுக்கு திருப்தி? அப்ப நாற்பது வருஷமாக நம்மளை ஏமாத்துகிறார்கள். ஏமாத்து எப்படி ஏமாத்துறான்? நம்மள உள்ள தலைவர்களை பிடிக்கிறான். அதுலதான் நீங்க பாடம் கற்கணும். எப்படி ஏமாத்துகிறார்கள் என்று சொன்னா, இடஒதுக்கீடுன்னு பேசுறவங்க எல்லாம் கூப்பிட வேண்டியது. இந்த உனக்கு ஏதாவது வாங்கிட்டு போ, உனக்கு என்ன வேணும் வாரியம் வாங்கிட்டு போ, உனக்கு என்ன வேணும் தொழிலா லைசன்ஸ் வாங்கிட்டு போ, உனக்கு என்ன வேணும். இதான் அவங்க பேரம் பேசுறது. முடிஞ்சு போச்சு, அவுட். அதோட என்ன பேசுவாங்க? நம்மளாம் டெல்லிக்கு போவோம். பாயிண்ட் வழங்குதா? எப்படி வேலை பேசுறது? வேலை பேசுறது எப்படி என்றால், உங்க வாயை திறக்க கூடாது, உனக்கு வேணுங்கிறது இங்க தந்துருவோம், சும்மா இட ஒதுக்கீடு அந்த அந்த பேச்செல்லாம் வச்சுக்க கூடாது, நீ எங்கிட்ட போய் கத்திக்க. அப்ப டெல்லிக்கு போவாங்க. டெல்லிக்கு போனீங்களா? எதுக்கு டெல்லிக்கு? அட இங்க உள்ள இட ஒதுக்கீட்டுக்கு கட்சி ஆரம்பிச்சீங்களா? இங்க உள்ள இட ஒதுக்கீட்டு கத்தணுமா? இங்க உள்ள காமராஜர் பறித்து கொண்டார அதை மீக்கிறதுக்கு தானப்பா எல்லாமே பண்ணணும். இங்க கத்தாம அங்க போய்கிட்டு அங்க இட ஒதுக்கீடு தான். என்ன இது? எங்க போயிட்டீங்க நீங்க? அப்ப இந்த ஜமாத்தை நீங்க எடுத்து பாருங்க, சொன்னதுல கொஞ்சமாவது மாறி இருக்கா? கொள்கையில மாறணுமா? பதவி வேணாம்னு சொன்னமே, இருபத்தஞ்சு வருஷமா அது வேணாம்னு நம்ம நின்றமா இல்லையா? இந்த வாரியம் வாங்க நினைச்சிருந்தா எங்களுக்கு முத வாங்க இயலுமா, உனக்கு வாங்க இயலுமா? அதே அமைப்பில் இருந்து கொண்டு நாங்களா கீழே இறங்கி உன்னை தூக்கி வைக்கலன்னா நீ வாங்கியிருப்பியா, நான் வாங்கியிருப்பனா? வாங்க நினைத்தால் நாங்கள் வாங்கியிருப்போம். வாங்கல. இன்னைக்கு வாங்க முடியும். வாங்க நினைத்தால் உங்களை எல்லாம் விலை வச்சுட்டு வாங்க முடியும், உங்களை எல்லாம் வித்து விட்டு வாங்க இயலும். இன்னைக்கு வாங்க முடியும், என்ன வேணாலும் வாங்க முடியும். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தான் நம்ம இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர் என்ன பண்றாரு? ஆந்திராவுல இருந்தா நான் தருவேன். ஏன் ஆந்திராவுல இருந்தா? அதை விட முக்கியமான என்ன தெரியுமா? அந்த Tamil இலக்கிய மாநாட்டுல ஒருத்தர் பேசுறார், ஜாவுர் ரஹ்மான் பேசுறார். அவர் யாரு? ராஜ்யசபாவுடைய துணைத் தலைவர். அவர் கர்நாடகத்துக்காரர். அவர் பேசுறாரு, நான் வந்து கர்நாடகாவுல சிறுபான்மை கமிஷன் தலைவராக இருந்தேன். நான் தலைவராக இருக்கும் பொழுதுதான் எங்க சிறுபான்மை மக்களுடைய நிலைமைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு சட்ட ரீதியா என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வீரப்ப மொய்லி முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு கொண்டே கொடுத்து இந்த இடஒதுக்கீடு நான் வாங்கி கொடுத்தேன். அவர் பேசுறார். ஜாவுர் ரஹ்மான்கிறவரு இந்த கருணாநிதி வச்சுக்கிட்டு இந்த இலக்கியவாதிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பேசுறாரு? கர்நாடகாவுல இடஒதுக்கீடு இல்லாம இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் கிடைச்சது, அது எப்படி கிடைச்சது என்று சொல்லி அந்த முறையை எல்லாம் அவர் விளக்குறார். நான் அதுக்கு முக்கிய காரணமா இருந்தேன், நான் தான் கர்நாடகாவுல சிறுபான்மை கமிஷன் தலைவராக இருந்தேன், அப்ப இருக்கும் பொழுதுதான் இந்த இடஒதுக்கீட்டை தொண்ணூத்தி மூணுல வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறார். அடுத்து ஹிதாயத்துல்லா பேசுறார், காங்கிரஸ் பிரமுகர். அவர் என்ன சொல்றாரு? கேரளாவுல இடஒதுக்கீடு இருக்கிறது, அது மாதிரி கர்நாடகாவுல இருக்கிறது, நீங்க எங்களுக்கும் தரணும்னு அவர் கேட்கிறார்.
கருணாநிதி பதில் சொல்றாரு. உன்னை ஆந்திரா பத்தி யாரும் பேசலாம் கிடையாது, ஆந்திராவுல இருக்குன்னு யாரும் சொல்லவும் கிடையாது, கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் இருக்குன்னு தான் சொன்னாங்க. இவர் பதில் சொல்லும் போது தேவையில்லாம இவர் ஆந்திராவை சொல்லுகிறார். ஏமாத்திர எப்படி சொல்றாரு? ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் இடஒதுக்கீடு இருப்பதா சொன்னார்கள். அப்படி சொல்லவே இல்லை யாருமே. அதுக்கு முன்னாடி யாருமே கர்நாடகாவில் இருக்கிறத சொன்னாங்க, கேரளாவில் இருக்கிறத சொன்னாங்களே தவிர ஆந்திராவில் இருக்கிறத சொல்லல. ஆந்திராவில் இல்லைங்கிறது பச்சை பிள்ளைக்கும் தெரியும். ராஜசேகர் ரெட்டி வந்து உத்தரவு போட்டதும், அது கோர்ட்டுக்கு போனதும், அது தடை விதிக்கப்பட்டிருக்கிறதும், அதுக்கு இப்ப அவசர சட்டம் இனிமேல் ஒரு போட போறேன்னு சொல்வதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் என்ன செய்யறாரு? வேணும்னே கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் ஆந்திராவிலும் இருப்பதாக சொன்னார்கள். கர்நாடகாவிலும் கேரளாவிலும் ஓரளவுக்கு இருப்பது உண்மைதான். அது ஓரளவுக்கு தான் இருக்கிறான், நல்ல அளவுக்கு இருக்கு, பத்து சதவீதம் இருக்குது. எங்க கேரளாவுல நாலு சதவீதம் இருக்கு, கர்நாடகாவில் அது அது போதுமான அளவு அங்க. அப்ப கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் ஓரளவுக்கு இருப்பது உண்மைதான். ஆந்திராவிலையும் இருப்பது தெரிய வந்தால் ஒரு வாரத்திலே அவசர சட்டம் போடுவேன். என்ன இது, என்ன இது? ஏப்ப கர்நாடகாவில் இருக்குல்ல அதை வச்சு போடு சட்டத்தை, ஏன் கேரளாவில் இருக்குல்ல அதை வச்சு சட்டம் போடு, எங்க இல்லை அதை வச்சு சட்டம் போடுவீங்களா? எங்க இருக்குதோ அதை நம்ம சுட்டி காட்டினா அவர் என்ன செய்யறாரு? இல்லாத சுட்டி காட்டி அங்க இருந்தா உனக்கு தருவேங்கிறார். அட இங்க இருக்குல்லப்பா கேரளாவில் அது மாதிரி கொடு, கர்நாடகாவில் இருக்க அது மாதிரி கொடு என்று கேட்டிருக்கணுமா இல்லையா? இந்த ஆளுக்க கேட்டாங்களா? எந்த இயக்கமாவது வாயை திறந்துச்சா? அப்ப நீங்க விளங்கி கொள்ளணும், யாரு மார்க்க பணி செய்வதற்கும் தகுதியானவர்கள், யாரு சமுதாய பணிக்கு தகுதியா. சமுதாய பணி செய்ய என்ன இருக்கணும்? ஒரு சுயநலன் இருக்கக்கூடாது. பதவி, பட்டம், சால்வை போத்துறது என்ன ஆச்சு? வந்தா ஏழு காருக்கு தேவைப்படுது. அன்னைக்கு அன்னைக்கு பைய தூக்கிட்டு வந்தாலும் மறந்து போச்சு, டவுன் பஸ்ல ஏறி போனதெல்லாம் மறந்து விட்டது. இன்றைக்கு அதே மாதிரி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். வழங்குதா? கார்ல வருவோம், ஜமாத்து கார் இருக்குது, எங்க கார்ல வருவோம்? அந்த ஊர்ல உள்ளவங்க டீசலுக்கு காசு தரேன்னு ஒத்துக்கிட்டா கார்ல வருவோம், ஒத்துக்கிறாட்டி பஸ்ல ஏறி வந்து இறங்கிடுவோம். பஸ்லயும் வந்திருக்கிறோம், கார்லயும் வருவோம். முன்னாடி ரெண்டு பேர் மைக்கா வந்து போச்சு, ஒரு பயங்கரமா என்னமோ ஒரு பிளாக் கேட் வர்ற மாதிரி என்ன செய்யறீங்க பார்த்தா அப்படி ஒரு பந்தா. இதெல்லாம் என்னங்கிறேன், இதெல்லாம் எங்க எங்க போய்கிட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாம்? யார் போராட முடியும்? மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவன், விலை போகாதவன், கர்வம் இல்லாதவன், மக்கள்கிட்ட எதை எதிர்பார்க்காதவன், அரசியல்வாதிகளுக்கு பணியாதவன், வாரியமோ வேறு எந்த சலுகையோ எவனிடத்திலும் கேட்காதவன், யார் தப்பு செஞ்சாலும் எதிர்க்கிற திராணி உள்ளவன். அது யாரா இருந்தாலும் சரி, துப்பாக்கியை கொண்டா நிப்பாட்டினாலும் சரி. இன்னைக்கு நாங்க நினைச்சு பார்க்கிறோம், முதல் போராட்டம் அறிவிக்கிறோம். முதல் போராட்டம் அறிவிச்சா கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர்ல அப்பதான் ஸ்டார்டிங்க போராட்டம் அறிவிச்ச. எதுக்கு போராட்டம்? முஸ்லிம்களுடைய கடையெல்லாம் பூட்டி சாவியை போலீஸ்காரங்க வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு எந்த சட்டத்திலும் இடம் கிடையாது. அப்ப அந்த பெண்கள் ஆம்பளை எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. தடாவுல அந்த பல் பஸ்ல கல் வீசினதுக்கு தடா போட்டு விட்டாங்க. அந்த கடை இருந்தாலாவது பொம்பளைங்க பொழைச்சிக்கிறேன், அதுவும் இல்லாம கடையை பூட்டி வச்சுக்கிட்டு மூணு வருஷமாக சாவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடை உடைப்பு, கடை திறப்பு போராட்டம் ஒரு போராட்டத்தை அறிவிச்சோம். பகிரங்கமா அறிவிச்சு நின்றோம். அப்ப அதிகாரிகளுக்கும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. வர்றோம் பயங்கரமா சுட்டு தள்ளிடுவேன் அம்பிட்டு போறீங்க. முன்சினின்னு ஒரு ஆள் கமிஷனர். அப்ப இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன் Tamil நாட்டுல. அந்த ஆள் என்ன பண்றாரு? சுட்டு தள்ளிடுவோம், போறீங்களா இல்லையா, சுடுறா சுட்டு பார்ப்போம் என்று சொல்லுகிற தைரியம் அன்னைக்கு இருந்தது. அதெல்லாம் தான் வெற்றி. உள்ள போனோம். முதல்வர் வீட்டு முற்றுகை முதல் தடவை அறிவிச்சோம். ஆடி போனவர்கள் அரை மணி நேரத்தில் வெளியே விட்டார், ஒரு நாள் வெளியே விட்டார்கள். சாவியையும் தந்தார்கள். அந்த சாவியை கொண்டு சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கொடுத்து கடை திறக்கிற நிகழ்ச்சி நடத்தி காட்டணும். இப்படியான காரியங்களை எல்லாம் யாருக்கு செய்ய முடியுது? இந்த ஜமாத்து செய்யுது. எங்க கலவரம்னாலும் நம்மளை அணுகிறான், அவங்கள அணுகுனா நம்மள்ட்ட அவங்க பாஸ் பண்றாங்க. நீங்க அங்க போங்க, அவங்க தான் கத்துவாங்க, நாங்க கூட்டணியில் இருக்கிறோம். எப்படி கதை? அடிச்சுட்டாயா கலவரத்துல சொல்லி போனா நாங்க கூட்டணியில் இருக்கிறோம், எதிர்க்க எல்லாரும் அங்க போயிருங்க. முடிஞ்சு போச்சா கதை? அதுக்கு தான் கூட்டணி இருக்காதுன்னு சொன்னது. நாங்க என்ன செஞ்சோம்? தேர்தல் உறவு தேர்தலோடு போச்சு, அவ்வளவுதான். தேர்தல் தான், அதோட முடிஞ்சு போச்சு. மறு தேர்தல் வருதா எங்களுக்கு என்ன கொடுப்ப? எங்களுக்கு எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு எங்களுக்கு என்ன கொடுப்ப? எங்க சமுதாயத்துக்கு என்ன கொடுப்ப? அதை வாங்கிக்கிட்டு வெளிப்படையா வாங்கிக்கிட்டு அதுக்குரிய ஆர்டரை வாங்கிக்கிட்டு ஆதரிப்போம். அது இல்லாம எவனை நாங்கள் பின்னாடி தொத்திக்கிட்டு நிக்க மாட்டோம், சிறுபான்மையா போக மாட்டோம். புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? அப்ப இந்த ஏகத்துவ வரலாறு வந்து ஒரு நீண்ட வரலாறு. அதுக்கு பின்னாடி வந்து தியாகங்களும் தூய்மையான எண்ணங்களும் கடுமையான உழைப்பும் சுயநலம் கருதாதவர்களுடைய ஒரு ஒத்துழைப்பும் தான் காரணமா இருந்தது. அது அல்லாஹ்வுடைய அருளால் மேலும் நம்ம தக்க வைக்க வேண்டும். இன்னைக்கு வளர்ந்துட்டோம், பெரிய சக்தியா வந்துட்டோம். நம்ம பெரிய சக்தியை நினைத்தவர்கள் எப்படி ஒண்ணும் இல்லாம போய் கொண்டிருக்கிறார்களோ, போய்விட்டார்களோ, அப்படி நாம ஆகக்கூடாது என்றால் கொள்கையில கடுகளவுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, கடுகளவுக்கு வளையக்கூடாது. எவ்வளவு பெரிய அடக்குமுறைகள் வந்தாலும் நெஞ்சை நிமிர்த்தி நிற்க வேண்டும். அதே மாதிரி ஆட்சி அதிகாரம், அது அந்த சட்டத்தை மீறி நம்ம எதுவும் செய்யக்கூடாது. நமக்கு அநீதி இழைக்கப்படுமையானால் களத்தில் இறங்குவதில் கொஞ்சம் கூட பின்வாங்கக்கூடாது. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள் என்று காட்ட வேண்டும். அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த இடஒதுக்கீட்டுக்காக ஜனவரி இருபத்தி ஒன்பது கும்பகோணத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல குலுக்கிவிட்டு அடுத்த ஜனவரி ரெண்டாயிரத்தி ஏழுல Tamil நாட்டுடைய தலை மாவட்ட தலைநகரங்கள்ல எல்லாம் நினைவூட்டும் போராட்டம் நடத்திவிட்டு அதுக்கும் பயன் இல்லை என்ற நேரத்தில் ஜூலை நாளிலே சிறை நிரப்புவதை விட்டுருவோம் நினைக்காதீங்க.
ஆகஸ்ட் மாதம் திண்டுக்கல்ல நடக்கிற பொதுக்குழுவில் வேறு வழிகளில் இறங்கினாத்தான் கிடைக்கும் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அந்த வழியில், அது ராமதாஸ் வழியானாலும் சரி, அந்த வழியில இறங்கி அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க இதான் கடைசிட்டு. இட ஒதுக்கிட்ட வாங்குற வரைக்கும் நூறு பேர் பலி கொடுத்துதான் அது கிடைக்குமா? கொடுப்போம், சாவோம். அல்லாஹ்வுடைய நேர்மைக்கு நியாயத்துக்காக உயிரை கொடுப்போம், கொடுத்து இட ஒதுக்கிட்டு அடைவோம். எங்க அப்பம் பாட்ட செஞ்ச தப்ப நாங்க செய்ய மாட்டோம். நாங்க படுற கஷ்டத்தை எங்க பிள்ளைங்க எங்க சந்ததிகள் பட விட மாட்டோம். அதுக்காக வேண்டி எத்தகைய தியாகத்தையும் செய்வோம் என்பதை ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். இப்பவே ஆட்டம் கொண்டு கொண்டிருக்கிறது இத்தனை கட்சி கூட்டணிக்கு பிறகும். இப்ப லயோலா கருத்து கணிப்புல டவுன் ஆகி கொண்டிருக்கிறது. தூக்கி நிறுத்துதா இருந்தா லட்டு மாதிரி முஸ்லீமாக்கு உங்களுக்கு கிடைக்கணும். எப்ப கிடைக்கும்? இடஒதுக்கீடு கொடுத்தால் எவன் உன்னை ஆதரிக்காட்டாலும் சரி சமுதாயம் ஆதரிக்கும். சிறுபான்மை ஆக மாட்டேன். தூர நோக்கோட கணக்கு போட்டுக்க. இல்லை என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய எதிரியாக நாங்கள் டிக்ளேர் பண்ணுவோம். எத்தகைய அடக்குமுறைகளுக்கும் நாங்கள் பின்வாங்காமல் களமிறங்கி போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.